அம்மா வீட்டிலேருந்து கொடைக்கானலுக்கு கிளம்பிட்டேங்க. எனக்கு இந்த பஸ்ஸு ட்ராவலே சுத்தமாக பிடிக்காது. போகிற வழியில் இந்த வெயில் ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பஸ்ஸை வந்து மாற்றி மாற்றி விட்டுட்டே இருந்தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த திமுக கட்சியிலேருந்து யாரோ வர்றாங்க போல இருக்குது பொள்ளாச்சிக்கு, அதனால் மாற்றி மாற்றி விட்டுட்டு இருந்தாங்க. எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்கும்போது பார்த்ததுமே எனக்கு வந்து வீடியோ எடுக்கணும்னு தோணிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா பஸ் எல்லாமே வந்து இங்கே தான் திரும்பி திரும்பி நின்றுட்டு இருந்தது. உடுமலை பஸ் ஸ்டாப்பே இதுதான் வாமுங்க. குப்பைமேடு இருக்கு இல்லைங்க, அதை வந்து நிரவி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், குப்பைமேட்டை வந்து சரிசமமாக ஆக்கி அந்த இடத்துல பஸ் ஸ்டாப் ஆக்கி வச்சுருக்காங்க. இவங்க ஒரு டைம் வந்துட்டு போகிறதுக்கு மக்கள் வந்து பல டைம் ஹாஸ்பிட்டல் போகணும் போல் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல வந்து பஸ் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் எனக்கு நான் இதை சொல்கிறேன்னா, இங்கே குழந்தைகளும் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க, அதனால தான் சொல்கிறேன். இல்லைன்னா இது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டு தான், சொல்லணும்னு தோணுச்சு. மற்றபடி நம்மளுக்கு அரசியல் பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு எந்த இதுவும் இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா பழனி வந்ததுக்கப்புறம் எனக்கு பயங்கரமான வெயில், என்னால் நிற்கவே முடியல. எப்படா ஊருக்கு போவோம் ஊருக்கு போவோம்னு தோணிகிட்டே இருந்தது. பஸ்ஸு லைட்டாக மூவ் ஆச்சு. ஒரு பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொடைக்கானலுக்கான ஒரு இது வந்துட்டு ஆரம்பமாயிடுச்சு. இந்த இடத்துல இருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பனி. எனக்கு முன்னாடி இருக்க ரோடே தெரியல, அந்த அளவுக்கு வந்துட்டு மிஸ்டாக இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் சுத்தமாகவே தெரியல, ரொம்ப வந்துட்டு மிஸ்டாக இருந்தது. நாங்கள் வந்து அப்படியே பார்த்து, நான் எப்போவுமே பஸ் ஏறினதுமே கண்ணை மூடி தூங்கிடுவேன், எப்படா வீடு வரும்னு பார்த்துட்டு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடியும் தூங்கலை, அப்படியே ரோட்டை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருந்தேன். நான் மட்டும் இல்லை, பஸ்ஸுக்குள்ளே நிறைய பேர் வந்து இதை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெளியூரில் இருந்தெல்லாம் வருவாங்களா, அவங்களாம் ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து இதை பார்த்துட்டே இருக்கிறதுனால எனக்கு வந்துட்டு பெருசாக ஆச்சரியமாக தெரியல. இருந்தாலும் ரோட்டில் வந்து இந்த ட்ராவல் டைமில் இப்படி இருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு.